ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கலக் கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே. ஆமென்.
லூக்காஸ் பத்து இருபத்தி ஒன்று. ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர்.
கடவுளை அறிந்து கொள்ள ஞானியாய் அறிஞராய் இருக்க வேண்டிய தேவையில்லை. கடவுள் விரும்புகிறவர்களாய் இருந்தால் போதும். பகைக்கான காரணமே மறந்து போய் பல வருடம் உறவற்ற நிலையில் இருக்கும் பல குடும்பங்கள் இணைவது குழந்தைகளாலேயே. குழந்தைகளை பிடிக்காதவர்கள் எவரும் இருக்க முடியாது. அழகு மட்டும் காரணமல்ல, அழுக்கில்லா பரிசுத்த மனமே காரணம். பரிசுத்தமான இடத்தில் இறைவன் இருக்கிறார். இறைவன் இருக்கும் இடம் எழில் மிக்கதாய் இருக்கிறது. அந்த எழிலே குழந்தைகளின் முகத்தில் இழையோடி கிடக்கிறது. விரும்பி போனாலும் விரும்பாது இருந்தாலும் யாரையும் பாவம் விட்டு வைப்பது இல்லை. அது கோபமாகவோ வெறுப்பாகவோ சிற்றின்பமாகவோ பேராசையாகவோ புரணியாகவோ சுயநலமாகவோ ஏதோ ஒரு உருவில் உள்ளத்தின் பரிசுத்தத்தை பரிசோதித்து விடுகிறது. தன் உணர்நிலை, பிறர் உணர்நிலை, இறை உணர் நிலையில் விழிப்பு நிலை இருந்தால் பாவநிலை படியேறாது. ஜெபம். இயேசுவே, உமக்குரிய இடத்தை உமக்காக மட்டுமே தரவும், உமது பரிசுத்த ஒளியில் என் வாழ்வு பிரகாசிக்கவும், நீர் விரும்பும் உமது அன்பு குழந்தையாக இருக்கவும் என்னை விரும்பும். ஆமென்.
திங்கட்கிழமை காலை ஜெபம். நித்திய பிதாவே, என் பாவங்களின் மன்னிப்புக்காகவும் திருச்சபையின் அவசரங்களுக்காகவும் இயேசு கிறிஸ்துநாதருடைய திரு இரத்தத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றேன். இதோ இருளின் திரை நீங்க பிரகாச கிரகம் தோன்றுகிறது. பரலோக பூலோக பாதாளம் எனப்பட்ட மூன்று உலகங்களிலும் அடங்காத தேவாதி தேவனே, நான் இரு கரங்குவித்து மொத்த தாழ்ச்சியோடு உம்மை நமஸ்கரிக்கின்றேன். சர்வ இன்பத்தின் ஊருணியே, நித்திய சந்தோஷத்தின் வெள்ளமே, நான் உம்மை ஆவலாய் தாவி வணங்குகின்றேன். தேவரீர் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் சொல்லியதெல்லாம் உயிர் மூச்சாய் விசுவசிக்கின்றேன். என் ஏக நித்திய ஆஸ்தியே, என்னை உண்டு பண்ணின கர்த்தரே, உமது பேரில் நான் கொண்டிருக்கிற அன்பினால் உமது பாதத்தில் உயிரை விட ஆசிக்கின்றேன். என் ஏக நம்பிக்கையே, என் நல்ல ராசாவே, தேவரீருடைய தோத்திரத்திற்காக என் இரத்தமெல்லாம் சிந்த ஆசிக்கின்றேன். நீர் எனக்கு செய்த எண்ண முடியாத நன்மைகளுக்காக நான் தூசியோடு தூசியாய் தாழ்ந்து பயபக்தி பட்சத்துடனே உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறேன். சமணசுகளோடும் அச்சிஷ்டவர்களோடும் தேவரீரை துதிக்க ஆசிக்கின்றேன்.
உலகத்திலுள்ள சகலத்தையும் விட்டு உம்மை உறுதுணையாய் கைகொள்ள விருப்பம் கொள்கிறேன். என் ஐம்புலன்களின் பலமெல்லாம் கொண்டு புத்தி மனது நினைவை முழுதும் உபயோகம் செய்து தேவரீரை என் கண்ணால் கண்டாற்போல் உம் பாதத்தில் விழுந்து உமது சமூகத்திலே மகிழ்ந்திருக்க தேடுகிறேன். படைக்கப்பட்ட வஸ்துகள் பேரிலே நாடுகிற நாட்டத்தை விட்டு சீவிய ஊருணியாகிய உம்மையே நோக்கி நாடுகிறேன். பூலோகத்திலுள்ள வஸ்துக்களை கொண்டு உம்மை துதிக்கிறேன். சகல யுகங்களின் கர்த்தரே, பூலோக ஆரம்பம் தொடங்கி இதுவரையில் செய்யப்பட்டதும் இனி செய்யப்பட போகிறதுமான பலிகளையும் துதிகளையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். ஊர்வன நடப்பன பரப்பனவற்றோடு உம்மை வாழ்த்தி உம்மில் உறைய ஆசைப்படுகிறேன். இன்று நான் யாதோர் பாவத்தில் விழாமல் இருக்க செய்தருளும் சுவாமி. தந்திர பயங்களில் நின்று என்னை மீட்டருளும். எனது கிரியைகள் நினைப்புகள் யாவும் உமது ஊழியத்தில் செலுத்தப்பட அனுக்கிரகம் செய்தருளும். நான் உம்மில் மூழ்கிப் போகவும் உமது வரப்பிரசாதங்கள் என் இதயத்தில் ஏராளமாய் பாயவும் செய்தருளும். உபவாச ஒருத்தலால் நான் உமது திருக்கற்பனைகளை அனுசரிக்க செய்தருளும். என் சந்தோஷ வெள்ளமே, எனக்கு திருப்தியான ஆஸ்தியே, என் ஆனந்த மோட்சமே, வேதம் என்னிடம் வந்து உறையவும் உமது இஸ்பிரித்து சாந்து சம்பூர்ணமாய் எனக்கு அகப்படவும் உலக காரியங்கள் எனக்கு கசப்பாக தோன்றவும் செய்தருளும் சுவாமி. நான் இந்நாளில் செய்யும் தர்மங்களையும் உயிர் மூச்சையும் நடக்கும் நடக்கைகளையும் நினைக்கும் நினைவுகளையும் தேவரீருக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். ஆகாயசத்தில் அண்ட கோளங்களும் பூமி மண்டலத்தில் சமுத்திரங்களும் பாதாளத்தில் அரும் பொருட்கள் உம்மால் அசைவு பெற்று உமது சித்தி பிரகாரம் ஆகின்றது போல் என் சித்தம் புத்தி ஞாபகம் ஐம்புலன்கள் யாவும் உம்மில் ஆடச் செய்தருளும். மோட்சத்தில் தேவமாதா சம்மனசுகள் அச்சிஷ்டவர்களால் உமக்கு எம்மாத்திரம் புகழ் உண்டாகின்றதோ, பூலோகத்தில் நடக்கும் தேவ பலிகளாலும் அருந்தவத்தோருடைய செயல்களாலும் உமக்கு எவ்வளவு தோத்திரம் உண்டாகின்றதோ அம்மாத்திரம் வணக்கம் துதி நீச வஸ்துவாகிய என்னால் இன்று உமக்கு உண்டாக ஆசிக்கிறேன். என் புத்தி நினைவு கொண்ட மட்டும் உம்மை எனக்குள் அடக்கி அனுபவிக்க அணைகடந்த விருப்பம் கொள்கிறேன். பழுவுள்ள மாமிசத்தோடும் விகாரம் கொண்ட தத்துவங்களோடும் இம்பாக்கியம் எனக்கு கிடைக்கிறதென்றதனால் என் உயிரை விட்டாகிலும் உம்மில் மூழ்கி ஆனந்த வெள்ளவாரியாக உம்மில் அமிழ ஆசிக்கின்றேன். கருணாகர கடவுளே, என் கடந்த லட்சணமுள்ள சர்வேஸ்வரனே, என் ஏக நம்பிக்கையே, கடந்த காலத்தில் நான் செய்த தப்பறைகளை மன்னியும். நான் உமது அருளை கொண்டு செய்த அற்ப புண்ணியங்களை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் செய்த சகல உபகாரங்களுக்கும் கைமாறாக உமது நேச திருக்குமாரனின் பேறு பலன்களை எல்லாம் எனது சொந்த ஆஸ்தி போல் எடுத்து உமக்களிக்கிறேன். நிகழ்காலத்தில் விசேஷமாய் இன்று நான் செய்யும் நற்காரியங்களை எல்லாம் உமது திருப்பாதத்தில் காணிக்கையாக வைக்கிறேன். இன்று எனக்கு யாதொரு ஆபத்தும் வராமல் காத்தருளும் சுவாமி. எதிர்காலத்தில் என்ன வருமோ அறியேன். என் துர்ப்பழத்தால் வருங்காலத்தில் நான் மோசம் போகாமல் என் ஆயுள் முழுதும் நான் உமது ஊழியத்தில் காலங்கழித்து வரும்படி அனுக்கிரகம் செய்தருளும். பிரார்த்திக்க கடவோம். திரித்துவ ஏக தேவனாகிய ஆராதனைக்குரிய ஆண்டவரே, எங்கள் புத்தி கெட்டாத பரம ரகசியங்களை நாங்கள் விசுவசித்து எங்களுடைய நியாய பிரமாணத்தை உமக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கவும், எங்கள் சுபாவ நாட்டத்திற்கு விரோதமான கட்டளையை அனுசரித்து எங்கள் மனதை ஒருக்கம் செய்தருளும். உம்மை வணங்கி மன்றாடுகிறோம். ஆமீன்.
மிக்கேல் தூதரே போற்றி, இறை நீதிவானவரே போற்றி. மிக்கேல் தூதரே போற்றி, இறை நீதிவானவரே போற்றி. மங்களமானவரே போற்றி, மருத்துவரானவரே போற்றி. மங்களமானவரே போற்றி, மருத்துவரானவரே போற்றி. தலைமை தூதரே போற்றி போற்றி, தலைமை தூதரே போற்றி போற்றி. மிக்கேல் தூதரே போற்றி, இறை நீதிவானவரே போற்றி. மிக்கேல் தூதரே போற்றி, இறை நீதிவானவரே போற்றி. அதிமிக மிக்கேல் தூதரே போற்றி, அச்சம் தவிர்க்கும் அன்பரே போற்றி.
அதிமிக மிக்கேல் தூதரே போற்றி, அச்சம் தவிர்க்கும் அன்பரே போற்றி. இன்னலை நீக்கும் இனியவனே போற்றி. இரக்கத்தின் இன்னிசை தூதனே போற்றி. மிக்கேல் தூதரே போற்றி, இறை நீதிவானவரே போற்றி. மிக்கேல் தூதரே போற்றி, இறை நீதிவானவரே போற்றி. எதிர் சேரணிகளை வென்றவரே போற்றி, எளிமையான கவலரே போற்றி.
போற்றி போற்றி இதயமே போற்றி, போற்றி போற்றி இன்பமே போற்றி.
எதிர் சேரணிகளை வென்றவரே போற்றி, எளிமையான கவலரே போற்றி. மோட்சத்தின் வாயில் திறப்பவரே போற்றி. உன்னத சேனாதிபதியே நீர் போற்றி. மிக்கேல் தூதரே போற்றி, இறை நீதிவானவரே போற்றி. மிக்கேல் தூதரே போற்றி, இறை நீதிவானவரே போற்றி. மங்களமானவரே போற்றி, மருத்துவரானவரே போற்றி. மங்களமானவரே போற்றி, மருத்துவரானவரே போற்றி. தலைமை தூதரே போற்றி போற்றி, தலைமை தூதரே போற்றி போற்றி. மிக்கேல் தூதரே போற்றி, இறை நீதிவானவரே போற்றி. மிக்கேல் தூதரே போற்றி, இறை நீதிவானவரே போற்றி.